Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற ஸ்வீட் பாக்ஸு அப்புறம் மஷ்ரூம்ஸ் எல்லாம் வாங்கினா இந்த மாதிரி கிடைக்கிற பாக்ஸை எப்படி வந்துட்டு நம்ம யூஸ்ஃபுல்லாக மாற்றுறது அப்படிங்கிற ஒரு ஐடியா தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் எடுத்திருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா மஷ்ரூம் பாக்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ வந்துட்டு இது நம்ம மஷ்ரூம் வாங்கும்போது கிடைக்கிற பாக்ஸ் தான். நெக்ஸ்ட் நமக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 3D glitter வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா வந்துட்டு உங்களுக்கு ஷைனிங்காக இருக்கிற ஒரு கிரே கலர் கிளிட்டர் இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து நமக்கு தேவை. அதனால இந்த ஸ்டோன் பேக்கெட் ஒன்று எடுத்திருக்கேன். அப்புறம் க்ளூ வந்து ஒட்டுறதுக்கு நமக்கு வேணும். ஸோ க்ளூ எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் டேப் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெக்கரேட்டிவ் பேப்பர் வந்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்துட்டு நமக்கு தேவையான பொருள். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. நான் எடுத்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மஷ்ரூம் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதை வச்சுட்டு நம்ம யூஸ்ஃபுல்லான ஒரு கிராஃப்ட் வந்து பண்ணலாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே வந்து ஈஸி, குழந்தைங்க கூட ஈஸியாக வந்து நம்ம பண்ணிடலாம். நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த க்ளூ வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த க்ளூ வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஃபினிஷிங்கில் இருக்கும், நல்லா கிளிட்டரிங் எஃபெக்டில் இருக்கும். க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்துட்டு நம்ம ப்ரஷ் வச்சு கூட பண்ணிக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி கையில் வந்து இது பண்ணிக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஷைனிங்காக வந்துட்டு கிடைக்கும். ஸோ இந்த 4 கார்னர்ஸ்லேயும் வந்துட்டு நமக்கு வந்து இந்த இது போடணும். ஸோ வந்து சுற்றிலும் வந்துட்டு இதே மாதிரியே நம்ம செஞ்சுக்கலாம். க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கையிலேயே வந்துட்டு இது பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கோட்டிங் வந்துட்டு இதே மாதிரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா காஞ்ச பிறகு திருப்பியும் வந்துட்டு நம்ம இதே ப்ராசஸை வந்து ரிப்பீட் பண்ணணும். ஸோ நல்லா வந்துட்டு இந்த மாதிரி போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை கையில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த ஜிகுனா வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்து படுற மாதிரி இது பண்ணணும். இந்த க்ளூலேயே வந்துட்டு உங்களுக்கு சில்வர் கலர் ஜிகுனா இருக்கும். ஸோ இந்த ப்ளூ கலருக்கு மேட்சாக வந்துட்டு அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்லா வந்துட்டு இது பண்ணிக்கோங்க. செகண்ட் கோட்டிங்கும் நான் போட்டுட்டேன். செகண்ட் கோட்டிங்லேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் போட்டுட்டு அதே மாதிரி ரிப்பீட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச பிறகு நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். பின்னாடியும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதே 4 கார்னர்ஸ்க்கும் நம்ம வந்து போட்டுக்க போகிறோம். ஸோ சேம் ப்ராசஸ் தான். நம்ம அந்த க்ளூவை மட்டும் எடுத்துகிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா திக்காக வந்துட்டு நான் இதில் க்ளூ போடுறேன். ஸோ வந்துட்டு நிறையா வந்துட்டு உங்களுக்கு அந்த ஸ்பார்க்லிங் கிளிட்டர்ஸ் வந்துட்டு நல்லா அப்சர்வ் ஆகிக்கும். ஸோ சேம் இதே மாதிரி பண்ணி நம்ம கையால் வந்துட்டு இதை ஸ்ப்ரெட் பண்ணிக்க போகிறோம்.
எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா காயிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு கிளிட்டர் பாருங்கள் எவ்வளோ தெரியுதுன்னு. உங்களுக்கு காஞ்சதுன்னா உன்னியுமே நல்லா வந்து தெரியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் ஷீட் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு அந்த பாக்ஸ் அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அந்த பாக்ஸோட இந்த மாதிரி வச்சு நம்ம ஒரு மார்க் பெனில் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இதை வந்து உள்ளே வந்து பேஸ்ட் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ரொம்பவே நம்ம ஈஸியாக வந்து பண்ணிடலாம். நான் கட் பண்ணிட்டேன். இதை வந்துட்டு நம்ம அந்த உள்ளே வந்துட்டு ஒட்டணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா 4 பக்கத்துலேயும் நல்லா வந்துட்டு க்ளூ போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வந்துட்டு பிடிக்கும். இது பேப்பருங்காட்டி உங்களுக்கு வந்துட்டு சீக்கிரமாகவே ஒட்டிடும். நடுவுலையும் வந்துட்டு நம்ம கம் போட்டுட்டு அந்த மஷ்ரூம் பாக்ஸில் வந்துட்டு நான் ஒட்டிக்கிறேன். இந்த மாதிரி சென்டரில் வச்சு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு அழகான டிசைன் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் வந்துட்டு டெக்கரேட்டிவ் டேப் வந்து சொல்லியிருந்தேன். அந்த டேப்பை வச்சு நம்ம டெக்கரேட் பண்ண போகிறோம். சுற்றியும் இந்த சைடில் வந்துட்டு நம்ம டெக்கரேட் பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்பவே வந்து பாக்ஸே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து டிசைனர் பாக்ஸ் மாதிரி மாறிடும். இந்த 4 கார்னர்ஸ்லேயும் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த டேப்பை வந்து நல்லா பிடிச்சிட்டு நீங்கள் ஒட்டிக்கோங்க. நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெட் கலர் டேப் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி டேப் வந்துட்டு மார்க்கெட்டில் நிறையா வந்து கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பாக்ஸுக்கு எது மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். மஷ்ரூம் பாக்ஸே வந்துட்டு கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நான் எக்ஸ்ட்ராவாக வந்து கலர் பெயிண்டிங் எதுவுமே பண்ணல. ஸோ பிளெயின் பாக்ஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து உள்ளேயும் ஒரு தடவை பெயிண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பிளெயினாக வந்துட்டு நீங்கள் டெக்கரேட்டிவ் பீஸாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோவா அழகாக இருக்காது. ஸோ உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் ஃபுல்லுத்தையும் வந்து ஒட்டிட்டேன். உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் பாக்ஸ் மாதிரி நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். நான் நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் பாக்ஸ் மாதிரி கிடச்சிருச்சு. இதை வந்துட்டு நான் உன்னியுமே வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் டெக்கரேட்டிவ் ஸ்டோன்ஸ் வந்து வச்சுருக்கேன். ஸோ அந்த டெக்கரேட்டிவ் ஸ்டோன்ஸை வச்சு நம்ம சுற்றிலும் வந்துட்டு இந்த ஒட்டிக்க போகிறோம். இந்த டெக்கரேட்டிவ் ஸ்டோன்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி மார்க்கெட்டில் கிடைக்குது. இதை வந்துட்டு ஒரு ஸ்ட்ரிங் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்துட்டு ஒரு இதாக வரும். இதை வந்துட்டு அந்த சுற்றிலும் வந்துட்டு நம்ம ஒட்டிக்க போகிறோம். ரொம்பவே வந்துட்டு அழகாக வந்து மாறப்போகிறது பாருங்கள். சுற்றிலும் ஒட்டிட்டு இந்த பாக்ஸ் ஃபுல்லுமே நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். ஃபைனலாக எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நமக்கு கிடச்சிருச்சு. ரொம்பவே அழகான ஒரு ஃப்ரேம் பாக்ஸ் வந்து கிடச்சிருச்சு. இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வேஸ்ட்டுன்னு தூக்கி போகிறத வச்சு இதை வந்து வாலில் வந்து ஒரு சோப்பீஸாக வந்து நம்ம வந்து செட் பண்ணலாம். நான் எப்படி வந்துட்டு இதை வந்து செட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதை வந்துட்டு நம்ம வாலில் வந்துட்டு நம்ம சில வீட்டில எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷோகேஸ் எல்லாம் இருக்காது. ஷோகேஸ் இல்லாத வீட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி அழகாக வந்து நம்ம டெக்கரேட் பண்ணலாம். இது வந்து டபுள் சைட் போட்டு டேப் வச்சு இங்கே ஒட்டிக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா க்ளூ கன்னால் இந்த பின்னாடி பக்கம் ஒட்டிட்டு நம்ம செவுத்துல வந்து இதை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நீங்கள் க்ளூ கன்னில் ஒட்டினீங்கன்னா தான் வந்துட்டு உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணியாச்சு. உங்களுக்கு செவுத்துல வந்து நம்ம எந்த விதமான ஆணி எதுவுமே அடிக்காமல் ஒரு வால் ஹேங்கிங் மாதிரி நம்ம சோபீஸ் மாதிரி பண்ண போகிறோம். இதில் வந்துட்டு நம்ம ஏதாவது டாலோ இல்லை வந்து இந்த மாதிரி பிளான்ஸோ வந்துட்டு நம்ம வச்சுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். இதை வந்து நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரிலாம் அமேசான்லலாம் கிடைக்குது. நமக்கு ஸ்கொயர் ஷேப்பில் அந்த மாதிரிலாம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு, வாலை டெக்கரேட் பண்ணுறதுக்கு. ஸோ நம்மளே ஈஸியாக வந்து பண்ணிடலாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் 1 இயருக்கு மேலேயே ஆயிடுச்சு நான் வந்துட்டு இதை இது செட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொம்மை எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.